முதல்ல தமிழகத்துல இருக்கிறது திமுக ஆட்சியில அடிப்படையில இருக்கிறது பெரிய பிரச்சனை வந்து டாஸ்மார்க் போதைப் பொருட்கள். நம்ம இளைஞர்கள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு நம்ம பார்க்கணும். லா அண்ட் ஆர்டர் சுத்தமா இல்லை. முதலமைச்சருக்கு கீழே தான் கீழே தான் வரும் law and order. Law and order சுத்தமா இல்லை. அதே மாதிரி இந்த போதைப் பொருட்கள் தெருக்கு தெரு டாஸ்மார்க், கல்லூரி பக்கத்துல டாஸ்மார்க், பள்ளிக்கூடம் பக்கத்துல டாஸ்மார்க், ஒரு ஃபேமிலி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அந்த தெருவில் டாஸ்மார்க். நானே வந்து ஒரு ஏரியால இருந்து டாஸ்மார்க் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நிச்சயமாக வந்து இதுக்கு பதில் வந்து முதலமைச்சர் அவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா எலெக்ஷன் வேற வரப்போகுது. இந்த எலெக்ஷன் வரும்போது போதைப் பொருட்கள் சுத்தமா இருக்காது, என் ஆளுங்களுக்கு அதுல சம்மந்தம் இருக்காது, டாஸ்மார்க் நான் வந்து இருக்காது, பத்து மணிக்கு மேல உங்களுக்கு காசு வராது. தமிழக கவர்மெண்ட் வந்து டாஸ்மார்க் மட்டும் நாங்க நம்பி இருக்க மாட்டோம்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? எத்தனை தாய்மார்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை டெய்லி நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும்.
மேடம், மகளிருக்கு ஆல்ரெடி திமுக வந்து ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் மாதம் கொடுத்துட்டு இருக்கு. அதே போல இல்லை மேடம், அது அது கொஸ்டின் இல்லை, அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க.
எப்போல இருந்து? இல்ல நான் கேக்குறேன், எப்போல இருந்து?
தற்பொழுது அதிமுக
எத்தனை எத்தனை நாளா கொடுத்துட்டு இருக்காங்க?
கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் மேடம், அவங்க தகுதி வாரியா மீண்டும் அதை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
போன தேர்தலே ஆரம்பிச்சாங்க, சொன்னாங்க, ஆறு மாசம் கொடுத்தாங்க, நிறுத்திட்டாங்க. தேர்தல் வரப்போது ஆறு மாசத்துக்கு முன்னாடி மறுபடியும் ஆரம்பிச்சாங்க. நடுவுல இருக்கிற நாலு வருஷம் தூங்குனாங்க.
இல்லை மேடம், இந்த நிதி நெருக்கடியில தற்பொழுது அதிமுக வந்து தேர்தல் அறிக்கையில பெண்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய், ஆண்களுக்கு வந்து இலவச பேருந்து, இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இருக்கக்கூடிய நிதி நெருக்கடியில ஆயிரம் ரூபாயே கொடுக்கக்கூடிய முடியாத சூழ்நிலை இரண்டாயிரம் ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுத்தாங்க அது சொல்ல சொல்லுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் அதிமுக கொடுத்துருவாங்க.
மேடம், சட்டசபை கூட்டணியில வந்து பாமக தரப்பை சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் தலைவராக இருக்காரு. இப்போ அவர் வந்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினா அன்புமணி மேலையும் பிரதமர் மேலையும் நாங்கள் வழக்கு தொடருவோம்னு சொல்லிட்டு ராமதாஸ் குழுவை சேர்ந்த.
அது அவங்களுக்குள்ள பர்சனல் விஷயம், அது நான் வந்து கமெண்ட் பண்ண முடியாது.